ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் அவல் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒரு கப் அவல் சேர்க்கணும். நல்ல கெட்டியான அவலாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்தால் போதும். நல்லா வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் உறிஞ்சிக்கும். அதனால நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா இந்த மாதிரி கம்மியானதுக்கப்புறம் இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் அந்த மாதிரி ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு எடுத்துடணும். இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா அந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துடணும். நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சேர்த்ததுனால தான் நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் வந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இப்போ அவல் எல்லாம் பொரிச்சது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். நம்ம எண்ணெயில் பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொரி மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம கெட்டி அவல் எடுத்தால் தான் இதே மாதிரி வரும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்தலாம். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு எடுத்துடலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திங்கன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். இப்போ லைட்டாக வறுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு இதில் வந்து வாசனைக்காக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் ஒரு அஞ்சு பல் பூண்டும் நான் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இது உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பூண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டோம்னா நமக்கு சூப்பரான ஒரு அவல் மிக்சர் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதை நல்லா கலந்துட்டோம்னா நல்ல ஒரு கிறிஸ்பியான மிக்சர் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம வந்து கெட்டி அவல் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு அவல் மிக்சர் வந்து கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். டீ டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷம்தான் ஆகும். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா ஒரு ஸ்பைசியான ஸ்நாக்ஸும் கூட. இதை வந்து பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த அவல் மிக்சர் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிக்சர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.
இதில் நம்ம பூண்டு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல கிறிஸ்பியான மிக்சர் ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.